எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி 12வது வகுப்பு தமிழ் செயல் பகுதியிலேருந்து தொடர்நிலை செயல், அதாவது கம்பராமாயணம் வினாவிடைகள் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் தொடர்ச்சியாக. கம்பர் பிறந்த ஊர் எதுன்னா தேரெழுந்தூர். கம்பர் பிறந்த ஊர் வந்து தேரெழுந்தூர். அடுத்து கம்பர் தான் இயற்றிய நூலுக்கு என்ன பெயரை சூட்டினார் அப்படின்னா ராம அவதாரம். கம்பர் பிறந்த ஊர் வந்து தேரெழுந்தூர். கம்பர் தான் இயற்றிய நூலுக்கு என்ன பெயரை சூட்டினார்னா ராம அவதாரம். கம்பர் எந்த மன்னர் காலத்தில் வாழ்ந்தவர் அப்படின்னா இரண்டாம் குலோத்துங்கன். கம்பர் எந்த மன்னர் காலத்தில் வாழ்ந்தவர்? இரண்டாம் குலோத்துங்கன். அடுத்து தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை எத்தனை பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் கம்பர் வந்து பாடி சிறப்பித்துள்ளார்? தம்மை ஆதரித்த சடையப்ப வள்ளலை எத்தனை பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் கம்பர் பாடி சிறப்பித்துள்ளார் அப்படின்னா 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் கம்பர் வந்து பாடி சிறப்பித்துள்ளார். அடுத்து கம்பராமாயணத்தின் நூல் அமைப்பு யாதுன்னா 6 காண்டம் 118 படலங்கள், மேலும் 10,589 பாடல்கள். கம்பராமாயணத்தின் நூல்கள் அமைப்பு யாது அப்படின்னா 6 காண்டம் 118 படலங்கள், மேலும் 10,589 பாடல்கள். அடுத்து கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டமாக எது அமைந்துள்ளது? கம்பராமாயணத்தின் ஐந்தாவது காண்டமாக அமைந்துள்ளது வந்து சுந்தர காண்டம். அடுத்து தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சியானது யாருடைய படைப்பினால் உச்ச நிலையை அடைந்தது அப்படின்னா கம்பரால் உச்சநிலை அடைந்தது. தமிழ் இலக்கியத்தில் காப்பிய வளர்ச்சியானது யாருடைய படைப்பினால் உச்சநிலை அடைந்தது? கம்பர். அடுத்து கம்பராமாயண காப்பியத்தின் முடிமணியாக விளங்கும் காண்டம் எது அப்படின்னா சுந்தர காண்டம். கம்பராமாயணத்தின் முடிமணியாக விளங்கும் காண்டம் எது அப்படின்னா சுந்தர காண்டம். அடுத்து சுந்தர காண்டம் முழுவதும் யாருடைய செயல்கள் பற்றி அதிகம் கூறப்பட்டுள்ளதுன்னா அனுமன். சுந்தர காண்டம் முழுவதும் யாருடைய செயல்கள் பற்றி அதிகம் கூறப்பட்டுள்ளது? அனுமன். அடுத்து வரமிகு கம்பன் சொன்ன வண்ண கணக்கீடுகள் எத்தனை? 96. வரமிகு கம்பன் சொன்ன வண்ண கணக்கீடுகள் எத்தனை அப்படின்னா 96. அடுத்து சுந்தர காண்டத்தின் யாருடைய சிறிய திருவடி என்று கூறியுள்ளார்னா அனுமன். சுந்தர காண்டத்தில் யாரை சிறிய திருவடி என்று கூறியுள்ளார் அப்படின்னா அனுமன். அடுத்து கம்பராமாயணத்தில் ஏழாவது காண்டமான உத்தரகாண்டத்தை இயற்றியவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். கம்பராமாயணத்தில் ஏழாவது காண்டமாக உத்தரகாண்டத்தை இயற்றியவர் வந்து ஒட்டக்கூத்தர். அடுத்து யாருக்கு சுந்தரன் என்ற வேறு பெயரும் உண்டு என்று கம்பர் தன் காப்பியத்தில் கூறுகிறார் அப்படின்னா அனுமன். யாருக்கு சுந்தரன் என்ற வேறு பெயரும் உண்டு என்று கம்பர் தன் காப்பியத்தில் கூறுகிறார்?
அனுமனுக்கு சுந்தரன் என்ற வேறு பெயர் வந்து உண்டு. அடுத்து அனுமன் சீதையிடம் ராமனின் அடையாளமாக எதை காட்டினார்னா கணையாழி. அனுமன் சீதையிடம் ராமனின் அடையாளமாக எதை காட்டினார்? கணையாழி. அடுத்து சீதை ராமனிடம் கொடுக்கச் சொல்லி எதை அனுமனிடம் கொடுத்து அனுப்பினாள் அப்படின்னா சூடாமணி. சீதை ராமனிடம் கொடுக்கச் சொல்லி எதை அனுமனிடம் கொடுத்து அனுப்பினாள்னா சூடாமணி. அடுத்து கண்டேன் கண்டேன் சீதையை கண்டேன் ராகவா என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னா ராமநாடக கீர்த்தனை. கண்டேன் கண்டேன் சீதையை கண்டேன் ராகவா இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா ராமநாடக கீர்த்தனை. அடுத்து நால்வட்ட தளிம நளின தொடுந்துத்தி இந்த பாடலை இயற்றியவர் யாருன்னா குமரகுருபரர். நால்வட்டத தளிம நளின தொடுந்துத்தி இந்த பாடலை பாடியவர் யாருன்னா குமரகுருபரர். அடுத்து கம்பராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தின் மொத்த படலங்கள் எத்தனைன்னா 14 படலங்கள். கம்பராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தில் உள்ள மொத்த படலங்களின் எண்ணிக்கை வந்து 14 படங்கள். தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குரூப் 2, குரூப் 2A போகிற எல்லாருக்கும் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சேனல் இது வரைக்கும் புதுசாக ரீட் பண்ணுறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம வந்து கம்பராமாயணம் பகுதியிலேருந்து வினாவிடை பார்க்கலாம். நன்றி.